மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவரும் வாழ்க்கையில் அமையும். Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, வெற்றி நோக்கி நகர்ந்திருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். திருத்தணிக்கு அருகே நான் கட்டி வருகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் காரணம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. என்னை பொறுத்தவரை அது நீண்ட காலத்தை எடுத்துக்கிட்டாலும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுடைய நடுநாயகமாக இருக்கின்ற சூரியனுடைய பயிற்சி அற்புதம். அந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகி சிம்ம சூரியனாக பலன் தரப்போகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் அந்த பலனை முழுமையாக தருகின்ற ஒரு காலகட்டம். இந்த சந்தர்ப்பம், இந்த ஒரு அருமையான வாய்ப்பு இந்த பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? குறிப்பாக விருச்சிக ராசி. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பும் தான் முக்கியம். அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி பத்தாம் பார்வை. அதே நேரத்தில் அவர் வக்ரகதியில் இருக்கார். நூற்றி நாற்பது நாட்களில் பாதியை கடந்து விட்டார். சனி வக்ரகதி நடைபெறுகின்ற அந்த ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட சூழலை விருச்சிக ராசிக்கு இந்த சிம்ம சூரியனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்க பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற ஒரு மனோநிலை, கடுமையான போராட்டம், கடுமையான ஏமாற்றம், யாரை நம்புவது என்று கலங்கி போன ஒரு நிலையில தான் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட எதிலுமே ஒரு தடை, எதிலுமே ஒரு பிரச்சனை, நம்ம நல்லதே செய்ய போனாலும் நமக்கு ஏன் கெடுதலாக அமைகின்றது என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சூரிய பயிற்சி விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. Chozhi prasannam. என் அதாவது எதிர்ப்புகள் விலகும், ஒரே வரி தான் எதிர்ப்புகள். அந்த எதிர்ப்பு குடும்பத்தில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு எதிர்ப்பில்லாத வாழ்வு வாழ முடியுமான இல்லை.
புழுவை கூட குளவி கொட்டி கொட்டித்தான் அது குளவியாக மாறி பறந்து செல்கின்றது. ஆக எதிர்ப்புகள் வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் வாழ்வு முழுவதும் எதிர்ப்பா? அந்த வகையில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுமே ஒரு போராட்டமான வாழ்வை சந்தித்தவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூ சிம்ம சூரியனுடைய பயிற்சி. எதிர்ப்புகள் படி விலகுவதோடு படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் உறவினர்கள் தேடி வந்து பேசுவார்கள். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்தால் மனக்கசப்பு விலகும். வழக்குகள் சாதமாகும். அதாவது வழக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வம்பு வழக்குகள்னு சொல்லுவாங்க. சிலது விதியாக இருக்கலாம், சிலது வலுக்கட்டாயமாக இருக்கலாம், சிலது நம்ம செய்யாமல் கூட இருக்கலாம். அந்த வகையில் இந்த வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை சூரிய பகவான் செய்வார். வியாபாரத்தில் ஒரு கூடுதல் லாபம் கிடைக்கும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வியாபாரம் தொழில் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகளையும் கையாளுகின்ற ஒரு தைரியத்தை உங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். காரணம் என்னன்னா, இந்த சிம்ம சூ சூரிய காலகட்டத்தில் செவ்வாயும் உங்களுக்கு சிறப்பாக அமைகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டு கிரகங்கள் சிறப்பாக அமைந்து விட்டாலே எதிரிகளை தவிடுபடியாக்கி விடலாம், நிம்மதியான வாழ்வை நோக்கி நகர்த்தி விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது எந்த பிரச்சனையையும் கையாளுகின்ற தைரியத்தை செவ்வாய் தருவார். தொழில் வணிகத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாய்ப்பு என்னதான் நம்ம கதவை தட்டினாலும் கதவு திறக்கணும் இல்ல, தட்டாத க தட்டிய கதவு திறக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு முயற்சி பண்றீங்க, வெற்றி அடைவதற்கு படாத பாடுபட்டீங்க, இனி கவலைப்பட வேண்டாம். கடுமையாக போராடினாலும் இறுதி வெற்றி உங்களுக்காகவே சூரியன் அமைத்து தருவார். தொழில் வணிகத்துல புதிய வாய்ப்புகள், புதிய சந்தர்ப்பங்கள் அறிமுகம் இல்லாத மனிதர்கள் மூலியமாக அமையும். சுபகாரிய முயற்சிகள் நடைபெறும். இது வரைக்கும் சுபகாரியம், குடும்பத்தில் ஒரு திருமணமா இருக்கலாம், ஒரு காதுகுத்து வைபவமா இருக்கலாம், எந்த சுபகாரியங்களுக்கும் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் போகும், படிப்படியாக குறையும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சிலருக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ மருந்து இருந்தாலும் அந்த அலட்சியமாக இருந்தாலும், குலதெய்வமே தெரியாமல் இருந்தாலும் அந்த குலதெய்வம் உங்களை நோக்கி அழைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். நாம தெய்வத்தை தேடி சென்ற காலம் போக இனி தெய்வம் நம்மை அழைக்கின்ற ஒரு காலம் அல்லவா? அந்த வகையில் குலதெய்வ வழிபாடை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீர்கள். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. அரசு துறையில் இது வரைக்கும் திறமை இருந்தும் அறிவிருந்தும் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லையே, அரசியல் துறையில் நல்ல முன்னேற்றம் இல்லையே, ஆன்மீக துறையில் ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று கலங்கியவர்களை ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டுங்களா? அதாவது ஒரு குருங்க, அந்த குரு தொழிலில் கூட குருன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுத்த குருங்க, எனக்கு ஆன்மீகத்தில் இவர் குருங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் குரு என்று சொல்வார்கள். அந்த குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் தட்சிணாமூர்த்தி என்று சொல்வார்கள், ஹயக்ரீவனை சொல்வார்கள். ஆனாலும் அனுமன், அஞ்சனையின் மைந்தன் அனுமன் தனக்கு தனக்கு ஒரு குரு வேணும்னு அவர் தேடி போனது யாருன்னா சூரியனை தான்.
அந்த வகையில சூரியனே முதல் குரு என்று சொல்வேன். தாயும் தந்தையும் குருவாக இருந்தாலும் கூட கண்ணுக்கு தெரிகின்ற குரு எனக்கு குருவே இல்லைங்க. இந்த கலைஞர்களுக்கு கூட காலையில எழுந்திருச்சு கதிரவன் உதிப்பதற்கு முன்னால் நின்று அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டு வெற்றி அடைந்தவர்களையெல்லாம் என் வாழ்க்கையில சந்திப்பேன். ஒரு நல்ல தொழில் அமையுது, ஒரு வேலை அமையணும்னா காலையில கதிரவனை வழிபட்டு தொடங்கியவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. கடையை திறக்க போறாங்க, வியாபாரம் இல்லையே எல்லாம் கலங்குனவங்க கூட வாசல் நின்று சூரியனை பார்த்து வணங்குறவங்களாம் பார்த்துருக்கேன். இன்றைக்கே வடபுலத்திலிருந்து வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா காலையில கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல் நின்று கதிரவனை வழிபடுவார்கள். முதல் குரு. அதனாலதான் அனுமன் அவரை குருவாக தேடி தேடி கடுமையான போராட்டத்துக்கு இடையில சோதனைக்கு இடையில கதிரவனை குருவாக அடைந்தார். கடைசி வரை இறுதி வெற்றி ராமாயணத்தையே நகர்த்தி சென்றவர் யாருன்னா அனுமன் தான். சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர். அந்த வகையில் உங்க வாழ்க்கையில வெற்றி தரக்கூடிய சிம்ம சூரியனாக இருக்கின்ற ஒரு ஒரு காரண கட்டம். கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போன்ற ஒரு சூழ்நிலையை சிம்ம சூரியன் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருவார். அதே நேரத்தில் ராசியில சனி வக்ரமடைந்திருப்பதும் பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருப்பதும் சில மன அச்ச நிலையை உண்டாக்கும். என்னதான் இருந்தாலும் கூட சில சந்தேகங்கள், ஒரு பயம் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில சில சில சின்ன சின்ன பயம் வந்துதான் மறையும். கவலைப்பட வேண்டாம். அதுக்கு காரணம் என்ன, உங்க ராசியிலே பார்த்தோன்னா சனி வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே நேரம் பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருப்பது சில மன அச்சங்களை உண்டாக்கலாம். கவனமா இருந்தா போதும், நல்லது கெட்டது புரிந்து கொண்டால் போதும். ஏங்க, நம்ம ஒரு தவறான பாதையை நோக்கி போறோம்னா போகாம தடுக்கிறது யார் தெரியுங்களா? பெற்றோரா, பிள்ளைகளா, குருவா, நண்பனா? இல்லைங்க, உங்க மனசாட்சி. அந்த மனசுக்கு பேரு தான் அதான் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். இது தப்பு அப்படின்ட்டு சொல்வார் அல்லவா, அதை சொல்லக்கூடியவன் சூரியன். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. ஏன்னா சனி வக்ர பயிற்சி காலம். அதே நேரத்துல உடல் நலனும் திருப்திகரமா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சதெல்லாம் மருத்துவத்துக்கே செலவு பண்ணி கலங்கு நிற்கீங்களா, இன்னைக்கு கவலைப்படாதீங்க. மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். அதே நேரம் நீண்ட தூர பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, உடல்நிலையில கவனமா இருங்க. அப்பதான் சுவரை வைத்தே சித்திரம் வரைய முடியும். இந்த என்ஜா இந்த உடம்பு தான் நமக்கு முக்கியம். உடல் பலம்தான், தேக பலம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் தெய்வ பலமும் மனோபலமும். அந்த வகையில வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால வீண் செலவுகளில் பணம் கொஞ்சம் விரயமாக செய்யும். கவனமா இருங்க. அதீத ஆசைகளை ராகு தூண்டுவதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே நேரம் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். கவலைப்பட வேண்டாம். உழைப்பு கடினமாக இருந்தாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனசை சிதறவிடாமல் பார்த்துக் கொள்கிறனால வெற்றி. என்னை பொறுத்தவரை இந்த சிம்ம சூரிய பயிற்சி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே தான்.
காலையில் எழுந்து மனமுருக கண்ணால் காணும் கடவுள் அவனை தான் சிவசூரியன் சொல்லுவாங்க, சூரிய நாராயணன் என்று சொல்லுவாங்க. என் அனுபவத்திலங்க என்னுடைய நண்பர் வந்தார், மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிக உயர்ந்த செல்வ செல்வழிப்பு எல்லாத்தையும் ஏதோ இழந்துட்டார். இழந்து அவர் கலங்கி நின்ற பொழுது அவர் சொல்வார், சிரிச்சுக்கிட்டே ஏதாவது பரிகாரம் சொல்ல போறீங்களான்னு கேட்டால், இல்லை, காலையில் எழுந்து சூரியனை கும்பிடுங்க. அது ரொம்ப ஈஸி தாங்க, பத்து பைசா செலவு என்று தொடர்ந்து காலையில் தங்கி இழந்த இழந்ததை அத்தனையும் திரும்ப பெற்றார். அவர் இழந்த மண் பெண் பொன் அத்தனையும் திரும்ப பெற்றதுலாம் சத்தியம். ஒரு மனிதன் எளிதில் இறைவனை அடைய வேண்டுமானால் கண்ணால் காகின்ற ஒரு கடவுள் எதுனா சூரியன். விருச்சிக ராசிக்காரர்களே, கடந்த கால கசப்புகள் மறந்து, கடந்த கால அனுபவங்கள் வந்து துன்பமும் துயரமாக இருந்தாலும் கூட, ஏமாற்றமும் துரோகமாக இருந்தாலும் கூட கவலைப்படாதீர்கள். எதிர்காலத்தை பற்றி பயம் வேண்டாம். நிகழ்காலம் உங்கள் கையில் இருக்கு. அது சிம்ம சூரியன் என்று சொல்லக்கூடிய இந்த முப்பது நாட்கள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரை குறுகிய காலத்தில் கதிரவன் வழிபாடு உங்களை காப்பாற்றும்.